Hi hello friends, welcome to Siva 360. நம்ம இன்றைக்கி வீடியோஸில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 24 volt inverter, Microtek inverter நமக்கு சர்வீஸ்க்காக வந்துருந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து ஆஃபீஸில் இல்லை வீட்டுக்கு இந்த மாதிரி கூட நம்ம 24 வந்து யூஸ் பண்ணுறோம். அதிகமான டைமிங் தேவை அப்படின்றவங்களுக்கு வந்து 24ல் வந்து ரெண்டு பேட்டரி போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி inverter வந்து நமக்கு மினிமமாக ஒரு குறிப்பிட்ட வாட்ஸ் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அது வந்து என்ன வாட்ஸ் எடுக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் இந்த வீடியோவில் செக் பண்ணி காட்ட போகிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லைக் பண்ணலாம், லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இது ஒரு மீட்டர். நம்ம அந்த மீட்டர் எப்படி ரெடி பண்ணணுன்றதை நம்ம ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் அதில் போய்ட்டு வேணும்னா இந்த மீட்டரை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து 10 ஆம்ஸ்க்கான ஒரு மீட்டர், ஓகேங்களா? இதில் வந்து 50 ஆம்ஸ் இருக்குது, 100 ஆம்ஸ் இருக்குது. நான் ஒரு 10 ஆம்ஸ் தான் இப்போதைக்கு இதில் செக் பண்ணுறதுக்காக நான் போட்டிருக்கேன். நான் எப்படி தனியாக இன்னும் பெருசாக எப்படிலாம் செட் பண்ணலாம் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோஸில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதில் 24 வோல்ட் வந்து உள்ளே நம்ம கொடுக்குறோம், ஓகேங்களா? இது 24 வோல்ட் உள்ளே போகுது. இதில் வந்து அவுட் எடுத்து நம்ம செக் பண்ணுறதுக்காக சும்மா கிளிப் போட்டு இன்வெர்ட்டரில் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். inverter இந்த இது இருக்கு ஒயரு, அதில் தான் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து கரெக்டாக பார்த்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து எதையுமே ஆன் பண்ணல, எம்டியாக உள்ள 24 வோல்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ இன்வெர்ட்டரில் ஃப்ரண்ட்டில் சுவிட்ச் எந்த ஒரு ஆன்லைன் இல்லை, பவரும் ஆன்லைன் இல்லை. அதனால் வந்து எந்த ஒரு கரண்ட்டும் வந்து எடுத்துக்கல. இப்போ நான் வந்து இதுக்கு வந்து லோடு மட்டும் கொடுக்குறேன். எந்த ஒரு பின்னாடி வந்து அவுட்புட்டுமே எடுக்கல. நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பின்னாடி பார்த்தீங்கன்னா எந்த அவுட்புட்டுமே எடுக்கல, நான் அப்படியே ஓப்பன்லேயே விட்ருக்கேன், ஓகேங்களா? இதை நான் மட்டும் வெறும் இன்வெர்ட்டரை ஆன் பண்ணுறேன், ஓகேங்களா? இது வந்து பவரு, நான் பவர் கொடுக்கல. ஒன்லி இப்போ இன்வெர்ட்டரில் வந்து ஒர்க் ஆகுது. யூபிஎஸ் ஆன் அப்படின்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? இது வந்து சார்ஜிங்கு, அதை விட்டுருங்க. கரண்ட் இருந்தால் தான் சார்ஜிங் ஆகும். இது ஒன்லி இப்போதைக்கு யூபிஎஸ்சில் மட்டும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ அதில் என்ன ஆம்ஸ் எடுக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பார்க்கலாம். 1.4, கிட்டத்தட்ட 1.4 வந்து எடுக்குது. 24 வாட்ஸு, ஓகேங்களா? 24 வாட்ஸில் ஒரு ஆம்ஸ் வந்து 24 வாட்ஸு. அதில் பாதி கிட்டத்தட்ட 6 ஆம்ஸ்னு வச்சிங்களா, அது ஒரு 12 கிட்டத்தட்ட 36 வோல்டேஜ் வந்து வாட்ஸ் வந்து இது வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த inverter எம்டியாக ரன் ஆகுறது, உள்ளே இருக்கிற டிரான்ஸ்ஃபார்மர் வந்து ஒர்க்கிங் ஆகிறதுக்காக இது எம்டியாக ஒர்க் ஆகிறதுக்கும் கிட்டத்தட்ட 36 வாட்ஸ், 35 வாட்ஸ் கிட்ட உங்களுக்கு இது வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு, ஓகேங்களா? வெறும் எம்டியாக யூஸ் பண்ணுறதுக்கு மட்டுமே. கிட்டத்தட்ட நம்ம எப்படின்னா ஒரு இந்த நம்ம பிஎல்டிசி ஃபேன் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு கரண்ட்டை வந்து ரெகுலராக வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு ஷடவுன்னா கூட நீங்கள் 20 ஒர்க் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு அது ஃபுல்லாகவே கனெக்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வந்து இது கண்டிப்பாக வந்து வேஸ்ட் பண்ணுன்னு தான் அர்த்தம் இன்வெர்ட்டர்லேருந்து எடுத்து, ஓகேங்களா? கண்டிப்பாகவே எல்லா இன்வெர்ட்டர்லையுமே அந்த லாஸ் இருக்கும். அதுக்கு ஒரு ஒரு இன்வெர்ட்டருக்கு வந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இந்த 24 வோல்ட்டில் கண்டிப்பாக ஒரு 35 வாட்ஸ் வந்து இது வேஸ்ட் பண்ணுது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிங்க. அதனால தான் வெளியூருக்கு கொஞ்சம் லாங் ஒரு 2-3 நாளுக்கு வர மாட்டீங்க, இல்லை ஒரு வாரம் வர மாட்டீங்க அப்படின்னா இந்த சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு போங்க. வெறும்னே கரண்ட் இல்லாமல் உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனால வந்து பவர் கட் ஆகிடுச்சு அப்படின்னா வெறும் இன்வெர்ட்டரில் ஓடுறப்போ ரெகுலராக அந்த 35 வாட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக பேட்டரி வந்து ட்ரைன் ஆகி உங்களுக்கு பேட்டரி லோ பேட்டரி போயிட்டு உங்களுக்கு பேட்டரி உட்காரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு வாரம் ஒரு மாதம் இப்படிலாம் வெளியில் போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ என்ன ஆகுது பாருங்கள். ஸோ பவர் இருந்தால் சார்ஜிங் ஆகிக்கும், திரும்ப வந்து அவுட்புட் எடுத்து உங்களுக்கு கரண்ட்டை வந்து வேஸ்ட் பண்ணாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் 0 ஆம்ஸ். ஓகேங்களா? இது இருந்தால் எடுக்காது, பேட்டரியிலேருந்து நமக்கு வெளியில் கரண்ட்டை எடுக்காது, அப்படியே சேவ்லேயே இருக்கும். பேட்டரிக்கு மட்டும் சார்ஜிங் கரண்ட் இருந்தால் ஆகும். அப்படி இல்லாட்டினா பேட்டரியில் வோல்டேஜ் சேவ்லேயே இருக்கும். நம்ம எப்போ வந்து ஆன் பண்ணுறோமோ அப்போ தான் நமக்கு வந்து லோடு ஒர்க் ஆகும். இதை சுவிட்சை நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் கரண்ட் நின்னா ஒர்க் ஆகும், இல்லைன்னா ஒர்க் ஆகாது. அது மட்டும்தான் அதில் ஒரு இது. அந்த மாதிரி நீங்கள் வெளியூர் போகிறீங்கன்னா அந்த மாதிரி ஆஃப் பண்ணிட்டு போகலாம். அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தேவையில்ல, ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் இருக்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு போகலாம். அதான் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம சிஸ்டம் இந்த மாதிரி ஹெவி லோடெலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றப்ப ஓகே, இந்த மாதிரி பெருசாக நமக்கு வந்து யூஸ் பண்ணலாம். அதனால தான் சொல்கிறது, நீங்கள் அதிகமாக யூஸ் இல்லாத நீங்கள் பெரிய அளவில் இன்வெர்ட்டரில் உங்களுக்கு ஃப்யூச்சரில் தேவைப்படும் வாங்கி வைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவு ரொம்ப பெருசாக இந்த மாதிரி நீங்கள் வந்து 24ல் போடுறப்போ உங்களுக்கு அந்த 35 வாட்ஸ் வந்து பெருசாக தெரியாது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நாள் ஷடவுனுக்கு இதெல்லாம் ஓகே. ஒரு 2-3 நாள் காற்று அடிச்சு கரண்ட் நின்று போச்சு அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா 35 வாட்ஸ்ன்றது நமக்கு பெருசு. அந்த டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணி சேவ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏதோ ஒரு மழை காற்றுல உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளட் வந்து இப்போ நின்று போச்சுன்னா கரண்ட் நின்றுச்சுன்னா வரதுக்கு 2-3 நாள் ஆகிடும். அந்த மாதிரி நீங்கள் கரண்ட்டை சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இது நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுங்க. எப்போ வேணுமோ அப்போ மட்டும் ஆன் பண்ணி பவர் யூஸ் பண்ணிங்க. அப்படி இல்லைன்னா கூட
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுறேங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மற்றவங்களுக்கு நீங்கள் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது யாருக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.